Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கடலை மாவு வச்சு ஒரு டேஸ்டியான காரா பூந்தி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. காரா பூந்தி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, 2 பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பஜ்ஜி மாவுக்கு மிக்ஸ் பண்ணுற மாதிரி அந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவுக்கு முக்கால் கப் தண்ணி சரியான அளவுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் காரா பூந்தி பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போது பூந்தி கரண்டியை வச்சு நம்ம கரைச்சி வச்ச மாவை ஒரு கரண்டியில் சேர்த்து நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு மணி மணியாக காரா பூந்தி விழுது பாருங்கள். உங்கள் வீட்டில் பூந்தி கரண்டி இல்லைன்னா ஜல்லி கரண்டி வச்சு கூட இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். காரா பூந்தியை பொரிக்கும் போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ காரா பூந்தி நல்லா செவந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூந்தி பொரிச்சாச்சு. அடுத்து இந்த மாதிரி ஸ்டீல் உள்ள வடிகட்டி வச்சு ஒரு கப் கடலை மாவுக்கு கால் கப் உடைச்ச கடலையை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயோட சலசலப்பு அடங்கின உடனே நம்ம ரெடி பண்ண காரா பூந்தியில் சேர்த்துக்கலாம். அடுத்து கால் கப் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
எண்ணெயெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரை பண்ண வேர்க்கடலையே நம்ம காரா பூந்தியில் சேர்த்துக்கலாம். அடுத்து 2 கொத்து கருவேப்பிலையே நல்லா ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து 5 பல் பூண்டை நல்லா தட்டிட்டு ஃப்ரை பண்ணி நம்ம காரா பூந்தியில் சேர்த்துக்கலாம். கடைசியாக 10 உடச்ச முந்திரியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம முந்திரி நல்லா செவந்து ஃப்ரை ஆனதும் நம்ம காரா பூந்தியில் சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ண காரா பூந்தியில் 3/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து கூடவே 1/2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் பரவுற மாதிரி மிக்ஸ் ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான காரா பூந்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் சாப்பாடுக்கு சைட் டிஷ்ஷாகவும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் 1 கப் கடலை மாவு வச்சு இந்த மாதிரி காரா பூந்தியை செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இது 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.